ஆண்டுக்கு 7.25% வரை வட்டி. உஜ்ஜீவன் ஸ்மால் பினான்ஸ் பேங்கின் மேக்ஸிமா சேவிங் அக்கவுண்ட்.
ஹாய் வணக்கம், welcome to imperfect show finance. இன்னைக்கு மார்க்கெட் ரொம்ப சரிவில் தான் முடிவடைஞ்சிருக்கு. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 165 புள்ளிகள் சரசரசரன்னு சரிஞ்சு 25,597 முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 519 புள்ளிகள் சரிஞ்சு 83,459 நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம ஃபினான்ஸ் கரஸ்பாண்டன்ட் விக்னேஸ்வரன் டீட்டெயிலாக பேசிடுவோம். பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
என்ன பிரதர் இன்னைக்கு நல்லா அடி வாங்கியிருக்கு. அட்வான்ஸோட டிக்ளைன் ரொம்ப அதிகமாக இருக்கு. அட்வான்ஸ் 1000னா டிக்ளைன் வந்து 2000. அப்பர் சர்க்கியூட் லோயர் சர்க்கியூட்டும் பெரிய வித்தியாசம் இல்லை. அப்பர் சர்க்கியூட் 71, லோயர் சர்க்கியூட் 65. 52 வீக் ஹை 75 தான், லோ வந்து 81. எப்படி பார்த்தாலுமே இன்னைக்கு ஒரு நல்லா இறங்கி தான் முடிவடைஞ்சிருக்கு. ஏதாவது ஸ்பெஷல் ரீசன் இருக்கா?
ஸ்பெஷல் ரீசன் அப்படின்னு நம்ம ஒரு ரீசன் சொல்றதை விட, இப்போ இந்த மாசம் தொடங்கினப்ப பாத்தீங்கன்னா லார்ஜ் கேப்ல வந்து ஒரு சரிவு ஏற்படுதா, எஃப்ஐஐ செல்லிங் நடக்குது அப்படின்னா, ஆனா mid cap, micro cap, small cap அந்த மாதிரி மற்ற ஸ்டாக்ஸ்ல அவங்க ஒரு பையிங் நடந்துச்சு பார்த்தோம். இப்போ எல்லா பக்கமுமே இன்னைக்கு செல்லிங் நடந்திருக்கு. Mid cap, small cap, large cap எல்லா பக்கமுமே ஒரே மாதிரி பிராட் மார்க்கெட்ல ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்குறோம். எல்லா பக்கமுமே சரிவடைஞ்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, குளோபல் மார்க்கெட் வந்து கொஞ்சம் நெகட்டிவா இருந்தது அப்படிங்கிறது. முக்கியமா ஆசிய சந்தைகள், சைனா, ஜப்பான், கொரியா அந்த சந்தைகள்லாம் ஒரு நெகட்டிவா இருந்தது ஒரு காரணம். எஃப்ஐஐ வந்து இந்தியாவில வந்து வித்துக்கிட்டே இருக்காங்க, அவங்க தொடர்ந்து விற்கிறாங்க. அக்டோபர்ல வாங்கியிருந்தாலுமே அவங்க கடைசியில நெட் செல்லராக தான் இருக்காங்க. கடைசியில ஒரு 6000 கோடிக்கு மேல வித்துருக்காங்க. தொடர்ச்சியாக வித்துட்டு இருக்கிறது ஒரு சந்தை சரிவுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. இது தவிர இப்ப என்னதான் மார்க்கெட்டுக்கு வந்து அது ஏறுறதுக்கு இறங்குறதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருந்தாலுமே மார்க்கெட் வளர்ச்சிக்கு எது முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்பெனியோட ரிசல்ட்ஸ் தான், அவங்களோட வருமான வளர்ச்சி அதுதான் முக்கியம். இப்ப Q2 எடுத்துக்கிட்டோம்னா இது வரைக்கும் Q2 வந்து சொல்லிக்கிற மாதிரி ஒண்ணுமே பெருசா இல்லை, பெரிய வளர்ச்சி எல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்பவே சுமாராக தான் இருக்கு. அப்படிங்கிறதுனால மார்க்கெட் வந்து கொஞ்சம் சரிவு, ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்டை பார்க்குறோம். இது தவிர துறை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஏற்றம் கண்ட துறைகள் automobiles, IT, bank, metal stocks இப்போ ரீசெண்டா ரொம்ப ரீசெண்டா ஏற்றம் அடைஞ்ச பங்குகள் தான் இன்னைக்கெல்லாம் சரிவடைஞ்சிருக்கு. அதுல வந்து செல்லிங் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ Profit புக்கிங் அதோட தொடர்ச்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ நாளைக்கு வந்து மார்க்கெட் லீவு, நாளா நாளைக்கு ஓப்பன் ஆகிறப்ப எப்படி இருக்கும்?
ஆமா,
இதே சரிவு தொடருமா இல்லை வந்து ஏதாவது கொஞ்சம் மேலே வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போ இம்மீடியட்டா மார்க்கெட் மூவ் பண்ற மாதிரியான ஒரு செய்தி அந்த மாதிரி இதுவும் இல்லை. இப்போ ஈவெண்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட் ஈவெண்ட் முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி ட்ரேட் டீல் அது யூஎஸ் சைனா அது நடந்துச்சு. பட் இந்தியா யூஎஸ் அந்த ட்ரேட் டீல் அதுதான் வந்து இப்போ முக்கியம். அது சம்பந்தமான ஒரு பாசிட்டிவான செய்தி, அதுல ஒரு முன்னேற்றம் இல்லை மேபி ஒரு ட்ரம்ப்போ மோடியோ அதை பத்தி பேசுனாங்க அப்படின்னா ஒரு ட்ரேட் டீல் பத்தி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா ஒரு மார்க்கெட்ல ஒரு ஏற்றத்தை பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி ஒரு ரேஞ்ச் பவுண்டா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பெரிய ஏற்றத்துக்கான ஒரு தூண்டுகோல் எதுவும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு இறங்குனதுல ஏதாவது ஒரு ஸ்டாக் நல்லா அடி வாங்கியிருக்கா? ஏதாவது பர்டிகுலர் செக்டார்னு பார்க்குறப்ப nifty ஐடி 1% இறங்கியிருக்கு, மெட்டல் வந்து ஒரு 1.5% இறங்கியிருக்கு. பர்டிகுலர் ஸ்டாக்னு ஏதாவது ரொம்ப இறங்கியிருக்கா?
இப்ப துறைன்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐடி, மெட்டல், இந்த பங்குகள் சமீபத்தில் நல்ல ஏற்றம் கண்டது. இப்ப மெட்டல்ஸ் வந்து மெட்டல்லே ஒரு ரேலி இருந்துச்சு. மெட்டலோட விலையே வந்து காப்பர், அலுமினியம் மாதிரியான மெட்டல்ஸ்லேயே ஒரு விலையேற்றத்தை பார்த்தோம். அப்புறம் வட்டி வீத முடிவுகள், அந்த மாதிரி மெட்டல் ஸ்டாக்ஸ்ல ஒரு ரேலியை வந்து சமீபத்தில் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியா அதுல வந்து அவங்க ஏற்றத்துக்கு பிறகு ஒரு Profit புக்கிங், பங்குகளை விட்டு லாபத்தை எடுக்கிறது அப்படிங்கிறதால ஒரு Profit புக்கிங் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ஐடிலையுமே ஒரு ரேலி நம்ம சமீபத்தில் பார்த்தோம். முக்கியமா இன்ட்ரெஸ்ட் ரேட் அதுக்கு எதிர்பார்ப்பு, அது மாதிரி ட்ரேட் டீல், H1Bல கொஞ்சம் அவங்க ரிலாக்ஸ் பண்ணாங்க, சில விலக்கெல்லாம் கொடுத்தாங்க இல்லையா, அதனால அந்த ஐடி பங்குகள்லையும் ஒரு ஏற்றம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியா இப்ப அந்த பங்குகளை வித்து அவங்க Profit புக்கிங் பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். ஏற்றம் என்ற பங்குகள் பார்த்தீங்கன்னா டைட்டன், பாரதி ஏர்டெல் இந்த பங்குகள் ஏறி இருக்கு. இப்போ டைட்டன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா டைட்டன் மட்டும் இல்லாம JEWELLERY செக்டார், அந்த நகை துறை இருக்குல்ல, JEWELLERY செக்டார் ஸ்டாக்ஸ்ல நல்ல ஏற்றத்தை நம்ம பார்க்கணும். இன்னைக்கு டைட்டனே வந்து 2.5% ஏறி இருக்கு. தங்கமயில் பார்த்தீங்கன்னா தங்கமயில் நம்ம ஊர் கம்பெனி, மதுரையை சேர்ந்த நிறுவனம். இன்னைக்கு ஒரு நாள்ல அவங்க ஷேர் வந்து 17% ஏறி இருக்கு. நேற்றே அவங்க ஷேர் வந்து 20% ஏறி இருக்கு. அப்ப ரெண்டே நாள்ல, வெறும் ரெண்டே நாள்ல 42% அவங்களோட தங்கமயில் ஜுவல்லரி ஷேர் ஏறி இருக்கு. இது தவிர மற்ற companies Kalyan jewellers, PC jeweller, Senco gold, மற்ற JEWELLERY ஸ்டாக்ஸ்மே வந்து ஏறத பார்க்குறோம். அது என்ன காரணம்னா ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப பாசிட்டிவா இருக்கு JEWELLERY செக்டர்ல அப்படிங்கிறது நான் பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா செப்டம்பர் குவார்டர்ல இந்த நவராத்திரி அந்த மாதிரியான ஃபெஸ்டிவல் டிமாண்டு, அந்த டிமாண்ட் சாதகமாக வந்து தங்கம் விலை எவ்வளவு உயர்ந்தாலுமே நகைகளுக்கான டிமாண்ட் குறையவே இல்லை அப்படிங்கிறத வந்து ரிசல்ட்ஸ் காட்டுது. நல்ல வளர்ச்சி, விற்பனை வளர்ச்சியை அவங்க பதிவு பண்ணிட்டாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா சின்ன சின்னதெல்லாம் அவங்க வாங்குறது இல்லை, சின்ன சின்ன ஒரு நகை சின்ன கம்மி ரேட்ல வாங்குறதுலாம் இல்லை, எல்லாமே பிக் டிக்கெட் பர்ச்சேஸ், ரொம்ப பெரிய காஸ்ட்லியான பெரிய பெரிய அமௌண்ட்டுக்கு வாங்குறது, பெரிய பர்ச்சேஸ், ரொம்ப ஷாப்பிங், ரொம்ப வெளியே உயர்ந்த பொருட்களை வாங்குறது, அது மாதிரி பிக் டிக்கெட் பர்ச்சேஸ் வந்து நிறைய இருக்கு. அதனாலதான் குரோத் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இது தவிர JEWELLERY கம்பெனிஸ்லாம் எதில் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா பிராண்ட் லாயல்ட்டி, இந்த ஒரு பிராண்ட், இந்த பிராண்டை சேர்ந்த நகை அப்படின்னா அந்த ஒரு நம்பகத்தன்மையா இருக்கும், நம்பி வாங்கலாம் அப்படின்னா இந்த மக்கள் மத்திய ஒரு பிராண்ட் லாயல்ட்டி உருவாக்குறதுக்கு அவங்க நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க. அதெல்லாம் பார்க்குறோம். இதை தவிர சமீபத்துல கோல்டு விலை வந்து கொஞ்சம் இறங்கியிருக்கு, உச்சத்துக்கு போய் அதுல இருந்து ஒரு சரிவு அடைஞ்சிருக்கு. அந்த காரணத்தினால இன்னொரு விற்பனையில கொஞ்சம் சாதகமா இருக்கும், தங்கம் விலை இறங்கியிருக்கு அப்படிங்கிறதுனால மக்கள் நிறைய வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி அனலிஸ்ட்லாம் எதிர்பார்க்கறாங்க JEWELLERY செக்டர்ல. இதுவும் தவிர அடுத்து வெட்டிங் சீசன் அதெல்லாம் வருது, திருமண சீசன், அதற்கான டிமாண்டு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த JEWELLERY செக்டருக்கு சாதகமான சூழல் இருக்கு அப்படின்ற மாதிரி அனலிஸ்ட்லாம் சொல்றாங்க. இப்போ நிறைய கம்பெனிஸ் இந்த துறைக்கு உள்ள வராங்க. பிர்லா குழுமம் இருக்கு இல்லையா, ஆதித்ய பிர்லா, அவங்க வந்து இந்தியா அப்படிங்கிற பிராண்ட் மூலமா அவங்க வந்து ஒரு பிராண்டை தொடங்கி அவங்க JEWELLERY செக்டர்ல இந்த வியாபாரத்துல அவங்க இறங்கியிருக்காங்க, கொஞ்சம் வேகமா வளர்ந்து வர்றாங்க. ஸோ இப்போ ஒரு எல்லாரையும் கொஞ்சம் கவரக்கூடிய ஒரு துறையா இந்த JEWELLERY செக்டர் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
உண்மைதான், கோல்டு இறங்குனாலும் வாங்குறாங்க, ஏறினாலும் வாங்குறாங்க, பண்டிகைனா வாங்குறாங்க, விசேஷம்னா வாங்குறாங்க. அதனால எப்போதும் ஒரு ஏற்றத்துல இருக்கிற ஒரு துறை தான் JEWELLERY செக்டார். ஓகே, அதை பத்தி பேசுறப்ப commodity மார்க்கெட் எப்படி இருக்கு இன்னைக்கு? Gold, silver.
கோல்டு வந்து ஆல்மோஸ்ட் ஃபிளாட்டா இருக்கு, பெரிய ஏற்றமோ ஒரு சரிவோ இல்லை. சில்வருமே பாத்தீங்கன்னா ஒரு லேசா ஒரு 0.7% அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெரிய அதுவும் சரிவுன்னு சொல்ல முடியாது. crudeoil மட்டும் ஒரு 1.6% வந்து சரிவடைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது காரணம் என்னன்னா, இப்ப இந்த ஓபெக் அந்த குரூப் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டிசம்பர்ல நாங்க லேசா தான் உற்பத்தியை அதிகரிக்க போறோம், பெருசாலாம் அதிகரிக்காது அப்படின்னு ஓபெக் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜனவரி டு மார்ச் குவார்டர், இந்த ஃபர்ஸ்ட் குவார்டர் இருக்கு இல்லையா, Q1ல அதை நிறுத்திடுவோம், உற்பத்தி உயர்த்துறதை நிறுத்திடுவோம். ஸோ டிசம்பர்ல மட்டும் ரொம்ப லேசா இருக்கும், அதுக்கப்புறம் அதுவும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஓபெக்ல சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நேற்று வந்து இந்த அபுதாபியில ஒரு ஆயில் மாநாடு நடந்தது. அதுலயுமே எல்லாருமே வந்தவங்கலாம் டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுன்னு பாக்குறோம் அப்படின்ற மாதிரி அவங்க நிறைய பேசியிருக்காங்க. முக்கியமா ஏவியேஷன் செக்டார் அந்த மாதிரி சில துறைகள்ல அதிக டிமாண்ட் இருக்குது, க்ரூட் ஆயிலுக்கு, எனர்ஜி செக்டார் அவங்களுக்குலாம் அதிக டிமாண்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. ஸோ டிமாண்ட் லேசா சாதகமா இருக்குது அப்படின்றதுனால வந்து நேற்று crudeoil வந்து லேசா ஒரு ஏற்றம் இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து லேசா சரிவடைறதுக்கு என்ன காரணம் பாத்தீங்கன்னா, ஓபெக் சைட்ல வந்து ஒரு செய்தி கொடுத்தாங்க. இன்னைக்கு அமெரிக்கா அவங்களோட இன்வென்ட்ரி டேட்டா அந்த நம்பர்ஸ் வந்து அவங்க வெளியிட போறாங்க. ஸோ இந்த நம்பர்ஸ் வந்தாதான் அடுத்து க்ரூட் ஆயிலோட போக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ அந்த நம்பர்ஸ்க்காக ட்ரேடர்ஸ் வெயிட் பண்றாங்க. அது வெளியான பிறகுதான் வந்து க்ரூட் ஆயிலோட அடுத்த நகர்வு எப்படின்னு இருக்கும்னு நமக்கு தெரியும். ஸோ அதனால ஒரு லேசான கரெக்ஷன் நேற்று ஏறத்துக்கு, நேற்று இல்லாம ஒரு தொடர்ந்து 4 நாளா ஏறிட்டு இருந்துச்சு. அதன் தொடர்ச்சியா ஒரு லேசான சரிவு அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். அதுதான் க்ரூட் ஆயிலோட ஒரு லேசான சரிவுக்கு காரணம்.
சிறப்பு பிரதர். Q2 results தொடர்ந்து வந்துகிட்டு இருந்தது, ஏதாவது கம்பெனி ரிசல்ட்ஸ் வந்திருக்கா?
ஆமா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா SBI இந்தியாவிலே பெரிய வங்கி, அவங்க ரிசல்ட்ஸ் வெளியிட்டிருக்காங்க. Profit வந்து ஒரு 10% வளர்ச்சி, 20,000 கோடி ரூபாய். நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து ஒரு 3.3% சரிவடைஞ்சிருக்கு, 43,000 கோடி ரூபாய். இப்போ இவங்களுக்கு லாபத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னா ஒரு ஒன் ஆஃப் ஈவெண்ட், அதாவது ஒரு முறை மட்டும் நமக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவா ஒரு லாபம் வருது இல்லையா, அந்த மாதிரி எஸ் பேங்க்ல வந்து எஸ்பிஐக்கு வந்து ஷேர் இருந்துச்சு. அந்த ஸ்டேக்ல வந்து ஒரு 13%க்கு மேல வித்திருக்காங்க. அந்த ஷேர்ஸை வித்தது மூலமா அவங்களுக்கு வந்து ஒரு 4,500 கோடி ரூபாய்க்கு மேல அவங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கு. இது தவிர இப்ப இதுக்கு மேல உங்களை பங்கு வித்ததுக்கு அப்புறமும் கூட எஸ் பேங்க்ல வந்து எஸ்பிஐக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 11% ஸ்டேக் இருக்கு. இந்த லாபத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். எஸ் பேங்கோட ஷேர்ஸை வந்து எஸ்பிஐ வித்ததுக்கு ஒரு இவ்வளவு லாபம் கிடைச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு ஒன் ஆஃப் ஈவெண்ட் தான். அடுத்து அதானி என்டர்பிரைசஸ் அவங்களோட லாபம் வந்து பாத்தீங்கன்னா 84% ஏறி இருக்கு, 3,200 கோடி ரூபாய். ஆனா ரெவன்யூ வந்து ஒரு 6% வந்து குறைஞ்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னா அதானி என்டர்பிரைசஸ் வந்து அதானி குரூப்போட பிளாக்ஷிப் கம்பெனி. அவங்க நிறைய business பண்றாங்க, நிறைய ட்ரேடிங், முக்கியமா ட்ரேடிங் தான் அவங்களோட வியாபாரமா இருக்கு. இந்த வாட்டி வந்து உங்களுக்கு Q2ல பாத்தீங்கன்னா கோல் ட்ரேடிங், நிலக்கரி வர்த்தகம் இருக்குல்ல, அது மூலமா அவங்களுக்கு கிடைச்ச வருவாய் வந்து கணிசமா சரிவடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 30% சரிவு நிலக்கரி வர்த்தகம் மூலமா கிடைக்கிற வருவாய். அதனால ஒட்டுமொத்த வருவாயுமே உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம பார்க்கணும்.
சிறப்பு விக்னேஷ், ஏதாவது சிறப்பு செய்தி இருக்கா?
அடுத்து BPCL Bharat petroleum அந்த கம்பெனி வந்து அபுதாபியை சேர்ந்த அந்த Abu Dhabi national oil company, அந்த கம்பெனிலேருந்து அவங்க வந்து ஒரு க்ரூட் ஆயிலுக்கு வந்து அவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 20 லட்சம் பேரலுக்கான ஆர்டர் அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ என்னன்னா, நம்ம இந்தியா வந்து ரஷ்யாட்ட வந்து நிறைய ஆயில் வாங்கிட்டு இருந்தோம், அதை நீங்க குறைக்கணும், குறைச்சா தான் வந்து நாங்க வந்து ட்ரேடிற்கு வரோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் நம்மள மிரட்டிக்கிட்டே இருந்தாரு. அதுக்கு இந்தியா தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, நாங்க எங்க மக்களுக்கு எது நல்லதோ அதுதான் பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு திரைமறைவுல நடந்துகிட்டு இருந்துச்சு எல்லாமே. வர்த்தக பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா ட்ரம்ப் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாரு, இந்தியா வந்து ரஷ்யா ஆயில் வாங்குறத குறைப்பாங்க அப்படின்னு அவர் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாரு. இப்போ வந்து ஒரு தகவல் வெளியாகி என்னன்னா, பாரத் பெட்ரோலியம் கம்பெனி இது மாதிரி அபுதாபில இருந்து ஆயில் வாங்குறதுக்கு ஒரு பெரிய ஆர்டர் பிளேஸ் பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகுது. அது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு தகவல்னு சொல்றோம்.
டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு எப்படி இருக்கு?
டாலர் வந்து கிட்டத்தட்ட பிளாட், எந்த ஒரு ஏற்றமோ சரிவோ எதுவுமே இல்லை. ஆனா ரூபாய் மதிப்பு பாத்தீங்கன்னா டாலருக்கு நிகராக ஒரு 30 பைசா ஏற்றத்தை பார்த்தோம். ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 30 பைசா ஏறினாலுமே நம்ம பேசும்போது திரும்பி குறைஞ்சு வந்து ஏற்றமோ இறக்கமோ இல்லாம பிளாட்டாவே தான் இருக்கு இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ஐபிஓ ஏதாவது வந்திருக்கா பிரதர்? ஏதாவது லிஸ்ட் ஆயிருக்கா?
இல்ல, லிஸ்டிங் இல்ல. ஆனா லென்ஸ்கார்ட் ஐபிஓ அதோட மூன்றாவது நாள் இன்னைக்கு ஒட்டுமொத்தமா ஒரு 28 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. ரீட்டைல் புக் மட்டுமே 7.5 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. லென்ஸ்கார்ட் பங்கு இது வந்து நவம்பர் 10ஆம் தேதி பங்குச்சந்தையில லிஸ்ட் ஆக இருக்கு. இது ஒரு முக்கியமானது. அடுத்து குரோ நிறுவனம் பிரபலமா பலரும் பிரபலமா யூஸ் பண்றாங்க, ட்ரேடிங் இன்வெஸ்டிங்லாம் யூஸ் பண்றாங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய business பண்றாங்க. அந்த ஐபிஓட முதல் நாள் இன்னைக்கு, நான் முதல் நாளே வந்து ஒரு 55% சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. ரீட்டைல் புக் கிட்டத்தட்ட ஒரு 2 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. இவங்க ஒரு இந்த துறையில் ரொம்ப வேகமா வளர்ந்துருக்காங்க சமீப ஆண்டுகள்ல. அதனால ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கு. அடுத்தடுத்த நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது தவிர இதெல்லாம் மெயின் போர்டு ஐபிஓ. எஸ்எம்இல வந்து ஒரு ஐபிஓ தொடங்கி இருக்கு. ஸ்ரீஜி குளோபல் எஃப்எம்சிஜி அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இவங்க வந்து இந்த மாவு, மசாலா, அப்புறம் அந்த எண்ணெய், ஆயில் சீட்ஸ், பருப்பு, இந்த மாதிரி பேக்கேஜ் ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. இஷ்யூவோட சைஸே 88 கோடி ரூபாய் தான். ஒரு பங்குக்கு 120 125 ரூபாய் வரைக்கும் விலை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க.
Okay brother, thank you.
Thank you bro.
Ujjivan small finance வங்கியின் மேக்சிமா சேவிங் அக்கவுண்ட் மூலம் பிரீமியம் சலுகைகளை பெறுங்கள். ஆண்டுக்கு 7.25% வரை வட்டி மற்றும் பல. Terms and condition apply.